ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, என்னுடைய கரத்தின் ஒளியை இன்றைய தினத்தில் நீ தொட்டு விட்டாய். பழனியிலிருந்து வந்து உன்னை நான் ஆசீர்வதிக்க காத்திருந்தேன். என்னுடைய ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ பெற்றிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நான் ஆவலோடு தான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கை என்ற ஒன்று உன்னை போட்டு இப்படி வாட்டி வதைத்து கொண்டு இருக்கின்றது என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இத்தனை சோதனைகளிலிருந்து எப்படி நான் மீண்டு வரப்போகின்றேன் என்று விழிப்பிதுங்கி நிலை தடுமாறி உன்னுடைய நிலைமை இருக்கின்றது அல்லவா? என் அன்பு குழந்தையே, கவலை கொள்ளாமல் இரு. வரப்போகின்ற மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றக்கூடியது. கஷ்டங்களிலும் சோதனைகளிலும் தத்தளித்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை இனி மகிழ்ச்சியிலும் இன்பத்தையும் கண்டு பேரதிர்ச்சி கொள்ளும். சிலர் தவறு செய்கின்றார்கள். ஆனால் அந்த தவறை சுட்டி காண்பிக்கும் பொழுது நீதான் தவறு செய்தது போல உன் பக்கமே அதை மாற்றி விடுகின்றார்கள். மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் சிலரிடத்தில் என்று போராடுகின்றாய். அந்த மாற்றம் கிடைத்தால் நம் வாழ்க்கையும் மாறிவிடும் என்று போராடுகின்றாய். ஆனால் ஏனோ அங்குதான் காலம் சதி செய்து விடுகின்றது. சூழ்நிலை கைதியாக சில சமயங்களில் நீ அடங்கி இருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டு விடுகின்றது. தவறுகளை மாற்ற முடியாமலும் சில நபர்களுடைய எண்ணங்களை திருத்த முடியாமலும் தவித்தபடி உன்னுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டும் இருக்கின்றது. நீயும் கூட சில தவறுகளை உன்னுடைய வாழ்க்கையில் செய்திருக்கின்றாய். அதற்குரிய பலனாக சில கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டும் வருகின்றாய். ஆனால் இப்பொழுது நீ செய்த தவறை உணர்ந்து அதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்து நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து அதன் வழி சென்று கொண்டும் இருக்கின்றாய். இறைவனின் துணை ஒன்றுதான் நம் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியது என்று முழுமையாக தெரிந்து என்னை நம்பி என் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கு நல்வழி காட்டுவேன். உன்னை எல்லா நேரமும் காத்து அருளுவேன். உன் வாழ்விற்கு தேவையான சந்தோஷத்தை இந்த சண்முகன் நான் கொடுப்பேன். நீ சிரித்து மகிழ்ந்து வாழக்கூடிய நாட்களை நான் இங்கு பார்த்து கொண்டிருக்கின்றேன். வெகு தொலைவில் இல்லை, அதை நீ அனுபவிக்கக்கூடிய நாள் விரைந்து வந்து விட்டது. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் பேரின்பம் உனக்கு வர காத்தும் இருக்கின்றது. வாழ்க்கை இரண்டு பக்கங்களை கொண்டதல்லவா? துன்பமும் இன்பமும். துன்பம் என்கின்ற பக்கத்தை அதிகளவு கண்டுவிட்டாய். இன்பத்தின் பக்கம் இப்பொழுது அடியெடுத்து வைத்தும் இருக்கின்றாய்.
என் அன்பு குழந்தையே, ஒரு பிரச்சனை முடிந்தால் மறு பிரச்சனை எந்த ரூபத்தில் எங்கிருந்து வருகின்றது என்று தெரியாமல் இப்படிப்பட்ட நிலையில் நீ தத்தளித்து கொண்டு இருப்பதால் அந்த நிலையிலிருந்து உன்னை கை தூக்கி காப்பாற்ற இந்த கந்தன் நான் வேல் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்விற்கு தேவையான ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் என்னுடைய கரத்தின் ஒளி இன்றைய தினத்திலேயே கொடுத்து விட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறிவிடும். உன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பித்து விடும். உன்னுடைய மனவேதனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பித்து விடும். நல்லதே நடக்கும்.